ஓம் சக்தி. சென்னை கொடுங்கையூர் நம்பர் நான்கு நேரு தெரு சின்ன கொடுங்கையூரை சார்ந்த புவனேஷ் சங்கீதா தம்பதிகள் திருமணமாகி இரண்டு ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய யூடியூப்ல பார்த்துட்டு நம்பிக்கையோட தேடி வந்து அமாவாசை அன்று கும்பப்படையில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு அதே மாதமே கருவை தக்க வச்சு அழகான பெண் குழந்தையை ஈண்டெடுத்து அம்மனுக்கு தேங்காய் பழம் பூமாலை பட்டு வஸ்திரம் சாத்தி வேண்டுதல் கடனை செலுத்திட்டு உங்க முன்னாடி சாட்சியா நின்னுட்டு இருக்காங்க. இந்த குழந்தை உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து அங்கத்துல கழுபணி இல்லாம இந்த சேலத்து மகமாய் எப்படி பெரும் புகழுமாக இருக்காங்களோ அதே போல கல்வியில சிறந்து விளங்கி அங்கத்துல கழுபணி இல்லாம அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரசித்து நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்கள் அத்தனை பேரும் வேண்டிக்கங்க. இரண்டு ஆண்டு காலம் அவங்க இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு முதல் மாதமே அம்மா மனம் இறங்கி அழகான பெண் குழந்தையை வரமாக அளித்திருக்கிறாங்க. இதே போல ஆயிரக்கணக்கான தம்பதிகளுக்கு உடனுக்குடனாகவே கருவை தக்க வச்சு கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாக இந்த சேலத்து மகமாய் விளங்கிக்கிட்டு இருக்காங்க. ஓம் சக்தி பராசக்தி.